Hi friends, welcome to Village Farmer Official YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக முதற்கட்டமாக ஒரு ஏக்கரில் தக்கப்பூண்டு விதைச்சிருக்கோம். இது எதுக்காக விதைச்சிருக்கோன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். நான் எதுக்காக இந்த தக்கப்பூண்டு விதைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தக்கப்பூண்டு எதுக்காக பயன்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நாம் இந்த தக்கப்பூண்டு விதைக்கிறதுனால பார்த்தீங்களா, கலர் நிலத்தையும் பொன் விளையும் பூமியாக நம்மால் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்களா, மண்ணை தாயாக வணங்கி இயற்கை உரங்களான மாட்டு சாணம், கோமியம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் போன்ற இயற்கை உரங்களை பயன்படுத்தி தான் விவசாயம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் இப்போ பார்த்தீங்களா, ரசாயன உரங்களை பயன்படுத்தியும் அதோட பின்விளைவுகள் தெரியாமல் விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். காலங்கள் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி நாமளும் விவசாயத்தில் ரசாயன உரங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ரசாயன உரங்களான பூச்சிக்கொல்லி, டிஏபி, யூரியா போன்ற உரங்களை பயன்படுத்த விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இதில் இருக்க கெமிக்கல் எல்லாம் அப்படியே மண்ணுக்குள்ளேயே தங்கிடுது. அந்த மண்ணில் நம்ம விவசாயம் செய்யும்போது பார்த்திங்களா, கெமிக்கல் எல்லாம் நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளையும் கலந்து அந்த உணவுப் பொருளை நாம் சாப்பிடும்போது நம் உடலுக்கும் பார்த்திங்களா தீங்கு உண்டாக்கும். அதோட மட்டும் இல்லாமல் அந்த நம்ம மண் வளத்தையுமே வந்து பாதிக்குது. இது அப்படியே விட்டால் காலப்போக்கில் 10 வருஷத்துக்கு மேலே நம் மண் வளத்தையும் குறைச்சி நம்ம மண்ணையுமே மலடாக்கிரும். இந்த மண் வளத்தை காக்க நாம் இந்த மண் வளத்தை காக்கிறதுக்காக தான் நான் தக்கப்பூண்டு விதைக்கிறோம். இப்போ நாம் தக்கப்பூண்டு எதுக்காக விதைச்சோன்னு சொல்லி பார்க்கலாம். தக்கப்பூண்டை பார்த்தீங்களா நாம் இயற்கை பசுந்தாள் உரமாக பயன்படுத்தலாம். இந்த தக்கப்பூண்டு பார்த்தீங்களா ஒரு ஏக்கருக்கு 25 to 30 kilo வரைக்கும் விதைக்கலாம். இது பார்த்தீங்களா 40 to 50 நாள் அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா பூ பூக்கிற கண்டிஷனில் இருக்கும். அப்போ அப்படியே மண்ணோட போட்டு மடக்கி ஓட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு தேவையான கரிமச்சத்துக்கள் எல்லாம் அப்படியே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டை அப்படியே வயலில் போட்டு ஓட்டுறதுனால பார்த்தீங்களா நம் மண் வளம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகமாகும். இதனால் நம் மண்ணோட கலரும் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நம் மண்ணுக்கு தேவையான நுண்ணுயிரிகள், மண்புழுக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பயிருக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, கரிம வளம் எல்லாமே பார்த்திங்களா இயற்கையாகவே நம்ம தக்கப்பூண்டு விதைக்கிறதுனால நம்ம பயிருக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்களா நம்ம அப்பா தாத்தா காலங்களில் எல்லாம் பார்த்திங்களா இலைத்தழைகளை வெட்டி வயலில் போட்டு தான் விவசாயம் செஞ்சாங்க. அப்படி செய்யும்போது பார்த்திங்களா பயிர்கள் எல்லாம் நல்லாவே வளர்ந்து செழிப்பாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நாம் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. நாம் என்னதான் உரம் போட்டாலும் என்னதான் உரம் கொடுத்தாலும் பயிர் வளரவே மாட்டேங்குது.
அப்படியே மாற்றுவதற்கு முயற்சியாக நான் முதற்கட்டமாக எங்கள் ஊரில் இயற்கை விவசாயம் செய்கிறதுக்காக நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இயற்கை முறையில் விவசாயம் செய்யலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? நம்ம முன்னோர்கள் பார்த்திங்களா இயற்கையான உணவெல்லாம் சாப்பிட்டு, இயற்கையாக விளைஞ்ச உணவுப் பொருளெல்லாம் சாப்பிட்டு எவ்வளோ ஆரோக்கியமாக எப்படி இருந்தாங்க. ஆனால் நாம் இப்போது அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். இப்போது மாதத்துக்கு ஒரு டைமாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இருக்க முடியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்கள். நான் விவசாயம் செய்கிறேன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், அப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.